வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாமா? சமீபத்தில் எனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு மனநல மருத்துவர் அவங்கள்ட்ட வந்து நான் கேட்டேன், இப்போல்லாம் என்ன மாதிரி கேஸ் வருது உங்களுக்கு, என்ன மாதிரி மனநோயாளிகள் வர்றாங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? தனிமைப்படுத்தப்பட்டவர்கள். அதாவது வீட்டில் வந்து தனிமைப்படுத்தப்பட்டவர்கள் வந்து நாளடைவில் மனநோயாளியாக மாறிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு உதாரணம் ஒன்று சொன்னாங்க. என்னென்னா, சமீபத்தில் அவங்களுக்கு வந்த கேஸ் இது. என்னென்னா, ஒரு நல்ல வசதியான ஒரு வீடு. அங்கே வந்து கணவர் வெளிநாட்டில் வேலை பார்க்குறாரு. அவங்களுக்கு வயசு ஒரு நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு வயசு இருக்கும். மகன் வந்து இங்கே செ சென்னையில் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அவங்க கணவரும் சரி மணி மகனும் சரி எப்போவுமே ரொம்ப பிஸி. கணவருக்கு அப்பப்போ பேசுகிறதுக்கு கூட நேரம் இருக்காது ஃபோனில் கூப்பிட்டு. அதே மாதிரி மகனும் வந்து எந்த நேரமும் ரொம்ப பிஸியாக இருப்பார். இதனால் வந்து நாளடைவில் இந்த அம்மா வந்து ரொம்ப தனிமைப்படுத்தப்பட்டாங்க. இவங்களுக்கு வெளியில் போய் கடைக்கு ஒரு ஒரு காரில் போய் வாங்குறதோ இல்லை காலார நடந்து போய் ஒரு ஏதாவது ஒன்று க கடைக்கு போகிறது, இந்த மாதிரி ஒரு பழக்கமும் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா வீட்டுக்கு தேவையானதை ஆன்லைனில் வந்து பையன் வாங்கி தேவைக்கு தேவையானதுன்னு இல்லை, தேவைக்கு அதிகமாகவே வாங்கி குவிச்சிருவார். இந்த மாதிரி இருக்கிறப்ப அவங்க அந்த அம்மா வந்து நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக தனிமைப்படுத்தப்பட்டு அவங்களுக்கு பேச்சு துணைக்கு யாரும் இல்லாமல் என்ன அப்படியே ஒரு மாதிரி ஆகி ஒரு நாள் வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அப்புறம் கொண்டு போய் அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்த்து பார்த்தப்ப அவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு அப்படின்னாங்க. என்ன காரணம் வந்து அவங்க மனநிலையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு. அப்புறம் சைக்கலாஜிக்கலாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறப்ப இவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வந்தது. அதாவது அந்த காலத்தில், அதாவது நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களாக வாழ்ந்த காலத்தில் என்ன வீடு வந்து எப்பயும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதாவது அப்போ வந்து இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் இந்த இதெல்லாம் கிடையாது. வீட்டில் உள்ளவங்களோட தான் வந்து நல்ல தாத்தா பாட்டி அப்படி வந்து அம்மா அப்பா என்ன கூட பிறந்தவங்களோட வந்து நல்ல நெருங்கி பழகுவோம், சிரித்து சந்தோஷமாக இருப்போம். என்னன்னாலும் மனசு விட்டு பேசுவோம். வீட்டில் உள்ளவங்களும் அவங்க வீட்டு பெரியவங்கள்ட்ட வந்து நல்ல ஆறுதல் வார்த்தைகள், அதாவது கூட உட்காந்து பேசி நேருக்கு நேராக கண்ணை பார்த்து பேசி நல்லா சிரித்து உங்களுக்காக நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க.
அதே மாதிரி வீட்டில் உள்ளவங்களும் எல்லாரும் அவங்க அவங்க குடும்ப உறுப்பினர்களோட திறமையை தெரிஞ்சு அதை வந்து நல்ல மேம்படுத்துறதுக்கு தன்னால் முடிஞ்ச என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அவங்க ஒவ்வொருத்தரோட இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கும் வந்து இவங்க காரணமாக இருப்பாங்க. அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. இதெல்லாம் வந்து இருந்தப்போ வீட்டில் வந்து எந்த நேரமும் மகிழ்ச்சி மட்டும் இல்லை, எல்லாரும் வந்து நான் ரொம்ப நிம்மதியாக இருந்தாங்க. ஒரு ஆரோக்கியமான சூழல் வீட்டில் எப்பயும் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஒரு ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஏன்னா அதே மாதிரி வந்து வீட்டுக்கு உறவினர்கள்லாம் வந்துட்டு போனப்போ அதோட சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லை. எல்லாரும் சந்தோஷமாக வெளியில் போகிறது வர்றது, என்ன சிரித்து பேசுகிறது, ஒருத்தர் வீட்டில் நடந்த விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிறது, இதெல்லாம் ரொம்ப இருந்தது. இப்போ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறுகி போய் வீட்டில் ஒரு நாலு பேர் இருந்தால் கூட அவங்கெல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு எப்போவுமே கையில் செல்லை வச்சு பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் இதையே பார்த்துட்டு இருக்காங்களே ஒழிய ஒருத்தவங்கள்ட்ட மனசு விட்டு பேசுகிறது கிடையாது. என்ன சில தற்கொலைகளுக்கு காரணமே வந்து மனசு விட்டு பேசாதது தான் அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் கூடுமான வரைக்கும் உங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் கலகலன்னு இருந்து பாருங்கள், நல்லா சந்தோஷமாக இருந்து பாருங்கள். ஏன்னா எல்லாம் வந்து அன்னைக்கு என்ன நடந்துச்சோ பெரிய விஷயமாக கூட இருக்காது, சின்ன சின்ன விஷயமா இருக்கும். அதை பகிர்ந்துக்குங்க, பேசி சிரித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையே வந்து ரொம்ப சந்தோஷமாக மாறிடும். அப்பப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், என்னைக்காவது வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக எல்லாம் பேசிகிட்டு இருந்தனால பாருங்கள், நீங்களே ரொம்ப உற்சாகமாக இருப்பீங்க. அதனால் அப்பப்போ வந்து உங்களுக்கு என்ன தான் பிஸியாக இருந்தாலும் கொஞ்சம் கூட நேரம் இல்லாத மாதிரி, என்ன நான் ரொம்ப பிஸி, எனக்கு எதுக்குமே நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க மாதிரி அப்படிலாம் இருக்காதிங்க. நம்ம வீடு இது, நம்ம வீட்டில் உள்ளவங்களாம் நமக்கு உயிருக்கு உயிரானவங்க. அதனால் அவங்கள்ட்ட வந்து நல்லா பழகுங்க, சந்தோஷமாக இருங்க, கலகலன்னு இருங்க. உங்கள் வாழ்க்கையும் ரொம்ப எப்போயுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. All the best, வாழ்த்துக்கள்.